நான் கருதாம விட்டனா? என் புருஷனத்தை நான் பூசிக்காது விட்டனா? மையானத்தில் இருக்கக்கூடிய மடையன், மாற்று கண்கள் அருகக்கூடிய வெட்டியான் தோட்டி மாலோனே என் மாங்கலியத்தை கண்டுட்டானே.
தேவருக்கெல்லாம் தெரியாத மாங்கலி இந்த வெட்டியா மறையன் புலையன் இந்த மயானம் காக்கக்கூடிய இந்த பறையங்கண்ணுக்கு தெரியுது. நான் சொன்னேன், நான் ஜாதியிலும் பறையன் இல்ல, அதையிலும் பறையன் இல்ல, பாதையில பறையன் பராபரனே, பாதையில பறையனானே, அதையிலும் பறையன் இல்ல, ஜாதியிலும் பறையன் இல்ல, பாதையில பறையனானே, பராபரனே, பாதையில புலையனானே. நான் ஜாதியிலும் மறையன் இல்ல, நான் ஆதியிலும் மறையன் இல்ல, நான் பாதியில புலைய நானே. ஆமா, சகல தேவர்களும் தெரியாத இந்த மாங்கலியும் இந்த மயானம் காக்கக்கூடிய வெட்டியாடுக்கு தெரியுதுன்னு சொன்னியே, அப்பேற்பட்ட உன் நீதிமான் உன் கணவன் யாருமா?
கணவனே கண் கண்ட தெய்வம் என்று இருக்கக்கூடிய பெண்கள் கணவன் பேர் யாரும் சொல்ல மாட்டாங்க.
அப்ப மறைமுகமா சொல்லலாமல்ல?
தெரிஞ்சா புரிஞ்சிக்க முடியுமா?
நிச்சயமாக.
சிறிய மாணவர் பாடசாலைக்கு சென்ற உடனே குருவாகிய வாத்தியார் என்ன உரைப்பார்?
அரி
இரவு காலத்தில் ஒளி வீசக்கூடிய இரவின் பேர் என்ன?
சந்திரன்.
ரெண்டையும் ஒத்துமையா சொல்லு.
அரி சந்திரன், ஹரிச்சந்திரனா?
அவர்தான் என்னுடைய கணவன்.
அப்ப இந்த குழந்தை
என் பேர் சந்திரமதி. என் மகனாகிய தெய்வதாசன் பாம்பு கடிச்சு படிஞ்சிட்டான்.
ஐயோ!
ஐயோ தேவாதி தேவனே, ஐயோ நீ அயோத்தி ஆண்ட மன்னா, என் புண்ணியாரி அயோத்தி ஆளு பண்ண வையான காக்கக்கூடிய விதி வந்துருச்ச சாமி, உனக்கே இந்த விதி நேர்ந்தது.
இந்த குளத்திலேயா ஒண்ணு நான் பார்க்கணும். சந்திரா, நீதி தவறக்கூடாது, சத்தியம் ஒரு மனதாலேயே கூடாது. முளத்துண்டு முக்கா பணம் வாக்கரிச்சு வட்டு கருப்பட்டி அது இருந்தாதான் பெத்த மகனே இருந்தாலும் இந்த சுடுகாட்டுல தகனம் செய்ய முடியும். அதனால இந்த வாக்கரிச்சு வட்டு கருப்பு என்னோட சேர்ந்தது, அது தேவையில்லை. இந்த முளத்துண்டு முக்கா பணம் நான் வாங்கிய கடனுக்காக அந்த எஜமானுக்கு போய் சேர வேண்டியது. இந்த முளத்துண்டு முக்கா பணம் நீ அடிமை கொண்ட அந்த காலகண்ட இடத்துல போய் வாங்கி வா. அது வரைக்கும் தன்னுடைய மகனை நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க, சொந்த மகனை தகனம் செய்யறது கூடவா?
சந்திரா, நீதி ஒரு பொழுது அழியக்கூடாது. நம்ம வாழ்க்கையில விதி விளையாடுது. போய் வா சந்திரா,
மகனை பார்த்திருங்க. என் அடிமை கூட எஜமான இடத்தில் கடனோட கடன் காப்படும் வாங்கிட்டு வரேன்.
போய் வா.
ஐயா வேதி யாரா என்ன அடிமை கொண்டவரே. ஐயா, நான் தான் ஐயா சந்திரமதி.
என்னம்மா?
கடனோட கடன் காப்படம் கொடுங்க. மயானத்துக்கு எடுத்து போயிட்டேன் என் மகனை.
சரி.
மயான காவலாளிங்க காப்பணம் அதாவது இல்லாத தகனம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
வாங்கின பணத்துக்கு வட்டிக்கு கூட இந்த வேலை செய்யல, அதனால இன்னும் கடன் கேட்கற. உன் மகன் செத்தானா நீ செத்தானா ஒரே பைசா கடன் தர மாட்டேன், ஓடி போயிரு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, என் கால் வரைக்கும் கடிச்சா நான் இருந்து உழைக்கிறேன்.
உழைச்சாலும் இல்ல உழைக்கலாம் கொடுக்க முடியாது போ.
சரிங்க. அம்மா மகனா அம்மா தகன செய்ய அம்மா நீங்க பொண்ணு காசி மாதா போடுங்கம்மா. அம்மா நீங்க பொண்ணு காசி அந்த போட்டு வச்சு தாய் உங்களுக்கு கோடி நல்ல அம்மா சாமி.
போய் காசு போடுங்கக்கா.
அம்மா நீங்க காடு போனி அம்மா பக்கம் நீங்க அரசு பெற்று மாதா வாழ வேண்டாம். அம்மா நீங்க பொண்ணு போடு அத பக்கம் என்ன
நைட்ல இருந்து ஒரு காசு கூட போடல, இப்போ போடுறேன்.
கேளுங்கள் சபையார்களே, சந்திரமதியாகப்பட்டவள் கடனோடு கடன் கொடு அப்படின்னு சொல்லி காட்பணம் கேட்டா காலகண்ட இடத்தல் வாங்கின பணத்துக்கு வட்டிக்கே உழைக்கல.
ஆமா.
நீ எங்கேயோ போய் பிச்சை எடுத்து உன் மகனை தயனம் செய்யணும்னு சொல்லிட்டா. ஆகையால் வீதி வீதியா காசிமா நகரத்துல போற. ஆனால் அதாவது விஸ்வாமித்தர் பார்த்தார் இந்த சந்திரமதி இடத்துலயும், ஆகையால் இந்த அரிச்சந்திரன் இடத்துலயும் லோகிதாச கிட்ட பொய் வாங்க முடியல.
அப்படியே கோரங்க கொஞ்ச நேரம் கோருங்க.
எப்படியாவது ஒரு பொய் வாங்க வேண்டும். காசி ராஜா காசி ராஜா விட்டு குழந்தை கணக்கு விஜயன் வீதி மார்க்கமா கொலையாளி தூதரை விட்டு ஆகையால் மடிக்கிறார்.
அதே நேரத்துல தன்னுடைய மகன் இறந்த வேதனையில காசி மகாராஜன் இப்பொழுது தலையில்
மகாராஜா, இந்த பெண்ணு காசுக்கு ஆசைப்பட்டு உங்க மகனையே கொன்றுச்சு. ஆமாங்க.
என்ன என் மகனை கொன்னுட்டாளா?
ஆமா.
இனிமேல் அரண் உயிரோட இருக்க கூடாது.
சரி.
ஓயாம கானகத்துல வெட்டியா இருப்பான்.
ஆமா.
இவளுக்கு மரண தண்டனை, தலையை துண்டிக்க சொல்லு.
சரிங்க, அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஆமா போலாம். நீதான் கொன்னவா?
நான் கொல்லவே இல்லையே.
ஏப்பா வெட்டியா,
யாருப்பா
இந்த நாட்டு காவலாளி நானு. காசி மன்னனோட உத்தரவு, இந்த பெண்ணோட சிரத்தை வெட்ட சொல்லி.
வெட்ட சொல்லி
காசி மன்னனோட உத்தரவு.
ஆகட்டும் சாமி.
பிடி.
சந்திரா, இந்த கொலையை நீ செய்தியா?
கடனோட கடன் காப்பணம் கொடுக்கணும். அதாவது காலகன்ற கேட்ட வாங்கின பணத்துக்கு வட்டிக்கே உழைக்கல போன்னு சொல்லிட்டாரு. வீதி மார்க்கமா வந்தேன், இந்த குழந்தை இறந்து கிடந்துச்சு. என் மகன் தான் பாம்பு கடிச்சு மடிஞ்சானே, நீ எப்படிப்பா மடிஞ்சன்னு அழுதுகிட்டு இருந்தேன். உடனே இந்த குற்றத்தை என் மேல சுமத்திட்டாங்க.
சந்திரா, நிச்சயமாக இந்த கொலையை நீ செய்திருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா காசி மன்னனுடைய உத்தரவு உன்னை வெட்ட சொல்லி, நிச்சயமா உன்னை வெட்டத்தான் போறேன்.
ஆமா.
என்னை மன்னித்து விடு சந்திரா, என்னை மன்னித்து விடு.
கணவன் கையோட ஒரு மனைவி மனைவி வரதை விட ரொம்ப புண்ணியங்க.
ஆகட்டும், வாருங்கள். சந்திரா, நான் உன்னை வெட்டும் போது உன் களத்துல பூமாலையா பொழியுது. உன் மனதுல என்ன நினைச்ச?
தவறாக எதுவுமே நினைக்கல. அடுத்த ஜென்மத்திலேயாவது நீயே எனக்கு கணவனாகவும் நான் உனக்கு மனைவியாகவோ என் மகனாகிய தெய்வதாசைய வயிற்றுல பிறக்கணும்னு தான் நினைச்சேன். தவறா எது நினைக்கல.
சந்திரா, இத்தனை பிறவி எடுத்தாலும் ஏன் எனக்கு மனைவியா வரணும்?
ஹரிச்சந்திரா நிறுத்து.
வாங்கங்க.
நாங்க மும்மூர்த்தி தேவர்கள் பேசுறோம்.
ஐயா,
ஹரிச்சந்திரா
சகல தேவர்களும் வந்து அங்க நிக்கிறீங்களே, கீழே விழுந்தா என்ன ஆகுது?
காலுடியும்
சுவாமி,
நாங்களா தேவாதி தேவர்களப்பா.
சகல தேவர்களும் இந்த மையான கொள்ளைக்கு வந்திருக்கிறீங்க, என்ன விஷயம்?
ஆமா,
உன் மனைவியை வெட்ட வேண்டாம். இதெல்லாம் தேவர் சபையில நடத்திய விஸ்வாமித்திரரும் வசிஷ்டரும் நடத்திய நாடகம் இது. என்ன விஸ்வாமித்திரருக்கும் வசிஷ்டருக்கும் தேவர் சபையில உலகத்துல பொய் பேசாத மன்னர்கள் உண்டா என்று கேட்க விஸ்வாமித்திரர் இருக்க முடியாதுன்னு சொன்னார். அதுக்கு வசிஷ்டர் மகாமுனிவர் என்னுடைய சீட பொல்ல ஹரிச்சந்திரன் இருக்கிறான் அப்படி என்று இரண்டு இருவர்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட விஸ்வாமித்திரர் ஹரிச்சந்திரன் இடத்துல பொய் வாங்கி வர்றேன் அப்படி என்று சபதம் கூறி சென்றார். அந்த சபதத்தினால உன்னை உன்னிடத்துல பொய் வாங்க வேண்டும் என்று தேவர்கள்லாம் சேர்ந்து நடத்திய நாடகம். உன்னிடத்துல பொய் வாங்க முடியல, நீ சத்திய கீர்த்தி சக்தி ஹரிச்சந்திரன்.
அப்ப நான் மயானம் காத்தது
அது தில்லை அம்பலம் அப்பா.
ஏகசாலை மண்டபம்.
அப்படியா?
ஆமா,
மாடு அறுத்தது,
வீரபாகு தோட்டியா வந்தது யமதர்மர்.
யம தர்மம்பா.
காலகண்டி
மாடு அறுத்தது,
மாடு அறுத்ததா? அது பொய் மாடுமா? மாடு பொய் மாடு.
என் மகனாகி ஏதாவது பாம்பு கடிச்சது.
உன் மகன் இறக்கவில்லை,
முகனுடைய முருகனுடைய வாகனமாகப்பட்ட கார்கோடகன்.
அப்ப
உன் மகன் மூச்சையா தான் இருக்கிறான். தேவர்கள் எல்லாம் உன் மகனுக்கு உயிரை கொடுக்கிறோம்.
குடும்பம் முதல்ல.
ஓம் நமச்சிவாய.
ஓம் அவ்வங்கிரியம் சவ்வங்கிரியம்.
ஐயா
இதோ உன் மகன் உயிரோட எழுந்து வந்து விட்டான்.
அம்மா, அப்பா, அப்பா,
கண்ணே, மகனுக்கு உயிர் கொடுத்துட்டீங்க.
ஆமா,
நாங்க வேற நாட்டுக்கு புறப்படுறோம்.
போக வேண்டாம்,
நீ எந்த நீங்க வேற நாட்டுக்கு போக வேண்டாம். அதனால நீங்க இழந்த நாட்டை மறுபடியும் அந்த அயோத்தியை நீங்க ஆளலாம்.
சாமி, இந்த நாடே எங்களுக்கு தேவையில்லை. நீங்களோ யாருக்கோ கொடுத்துருங்க.
அப்படி இல்லம்மா, அந்த நாட்டுக்கு நீங்கத்தான், உன் கணவர் தான் சத்தியகீர்த்தி தான் நாட்டை ஆள வேண்டும், குடகிரி அயோத்தியா பெரிய.
வேண்டாம் அம்மா.
அதனால நீங்க நாட்டை விட்டு போக வேண்டாம், உங்க இழந்த நாட்டிலேயே நீங்க வாழலாம்.
எவ்வளவு கஷ்டம் தான் வந்தாலும், வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சத்தியம் தவறாத இருந்ததனால் இன்று முதல் உனக்கு சக்தி ஹரிச்சந்திரன் என்று பெயர்
அரிச்சந்திர மயான கண்டம் சந்திரமதி வேலையாகும் என்ற நாடகம் இன்றுடன் முற்றிற்று. இந்த நாடகத்துக்காக அருவாடு வந்த அருமை உள்ளங்களும் நாடகத்தை கண்டுபிடித்த ரசிக பெருமக்களும் ஆண்டவருடைய அருளுக்கு ஓய்வு இல்லாம
பெருமாத்தால் நம்முடைய அருளால இன்னும் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
சுகசிரியா இருக்கணும்.
ராமோஜெயம்.
ஆனால் இருந்தாலும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நம்ம ஒட்டி மாமரத்தை பற்றி ரட்டியார் மாமா அவர்களும், இந்த கரண்டூர் செல்வனார் அவர்களும், இந்த கூட்டப்பள்ளி சீனி லோகிதனாகவும் நாளை வரலாறு பேசணும்.
நன்றி, வணக்கம்.
ஆமா, வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
நாற்பது வருஷம் கழிச்சு இந்த மாதிரி நடத்துறாங்க அப்படின்னு என்ன எல்லாம் சிறப்பாக இருந்தது. என் உயிரின் மேலான. ஆனா தங்கவேலு கவுண்டரு இந்த பட்டிக்கு வர முடியல.
இருந்தாருன்னா இன்னும்
இன்னும் சிறப்பா இருந்திருக்கு. ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்.
மைக் வாங்கி.